Subscriber அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி தாங்க. மாடி தோட்டத்தில் இருக்கிற முள்ளங்கி தான் இன்றைக்கி நம்ம பறிக்க போகிறோம். வாங்க. Very strong. அச்சோ, உடஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, பூவே வச்சிருச்சு. இது ஏற்கனவே போட்டதுங்க, நம்ம ஆல்ரெடி அறுவடை பண்ணிட்டோம். இது வந்து செகண்ட் டைம் பண்ணுறோம். பாருங்க, இது வந்துச்சு. குட்டி குட்டையாக இருக்கு. நம்ம ஏற்கனவே போட்டது அறுவடை பண்ணிட்டோங்க. அதில் வந்து நமக்கு வந்து 2 டைம்ஸ் வந்து நம்ம முள்ளங்கி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வேறு தொட்டியில் இப்போ நியூவாக வச்சுருக்கேன். அதான் இது வந்து வச்சு ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. பாருங்கள், லீஃப் எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வாட்டர் மெலன் போட்டிருக்கோம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்வீட் கார்ன். ஸ்வீட் கார்ன் கடையில் தான் விதை வாங்கிட்டு வந்து போட்டோம். நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு விதையை ஊனிட்டதுனால ரெண்டு ரெண்டுமே சூப்பராக வந்துச்சு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் விதை இப்போ தான் போட்டிருக்கோம், இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் எடுத்து இதை செப்ரேட்டாக தொட்டியில் நடணுங்களாம். நட்டால் தான் நமக்கு காய் வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி போட்டிருக்கோம். அடுத்தது இது வந்து முல்லை சிறுகீரை கொஞ்சம் தான் வந்திருக்கு. நிறைய ஃபுல்லாகவே போட்டால் தண்ணி விட்டதுனால போயிடுச்சு, கொஞ்சம் தான் வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது சின்ன வெங்காயம், இதுவும் சின்ன வெங்காயம் தான். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயத்தோட தாள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நாள் சூப்பு வைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் சூப்பில் போட்டு குடிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறோம், வைக்கவே முடியல.
சின்ன வெங்காயம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இல்லை ஃபைவ் தொட்டியில் இருக்குது பாருங்கள். இதுவும் சின்ன வெங்காயம் தான். இது ஒரு சின்ன வெங்காயம். இது பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு வாங்கின சின்ன வெங்காயம் வந்து எல்லாமே முளைச்சி வந்துடுச்சு. ஸோ அதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தொட்டியில் போட்டு நட்டு விட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் வந்து கொத்தவரங்காய் போட்டிருக்கோம். இது வந்து கொத்தவரங்காய். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. பாய்.